இதயம் சீரியலில் ஆதிக்கு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூர்யா பாரதி கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறாங்க. என்ன பாரதி பேசிட்டு இருக்க இருக்க நீ பாட்டுக்கு போறேன்னு சொன்னா எப்படி, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசு அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. இதுக்கு பாரதிக்கு சரியான கோவம் வருது. எது என் கையை பிடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்துக்கிட்டா அவ்வளவுதான் சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கையை ஓங்கிட்டு ஓங்கின கையை இறக்கிட்டு போறாங்க பாரதி. போடி போ, எத்தனை நாளைக்கு உன்னோட நடிப்பெல்லாம், அதையும் நான் பார்க்குறேங்கிறாங்க சூர்யா. அபி மனோவை கூட்டிட்டு வந்து சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. எதிரவே சுதாகருக்கு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மனோவை பார்த்ததும் எழுந்திருக்கிறாங்க. அப்படி இப்போ பசி இல்லை, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க மனோ. இல்லை நீ உட்காரு, உட்காந்து சாப்பிட்டு தான் ஆகணும்.
சுதாகர்
சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மனோவை பார்த்ததும் எழுந்திருக்கிறாங்க. இதை பார்த்து அபி சொல்றாங்க, இதை பார் மனோ, பயம் இருக்கிறவங்க தான் எழுந்திரிச்சு போவாங்க, நீ எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படக்கூடாது, உட்காரு, முதல்ல உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா மனோவை உட்கார வச்சு பரிமாறுறாங்க அபி. பாரதி ஆதிக்கும் மித்ராவுக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. சுதாகர் இதை பார்த்துட்டு யாருக்குன்னு கேட்குறாங்க. ஆதிக்கும் மித்ராவுக்குங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு அப்படியே ஏதோ ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறதா சொல்லிட்டாங்க, நீ எடுத்து வச்சிருங்கிறாங்க. அப்போ சூர்யா வந்து என்ன பாரதி உனக்கு பசிக்கும்னு எனக்கு தெரியும், வா சாப்பிட்லான்னு கூப்பிட்றாங்க. உன்னோட அக்கறை ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம கூட இருப்பேன், உனக்கு என்ன அதை பற்றின்னு கேட்குறாங்க பாரதி. என்ன பாரதி பசிக்கிற உனக்கு நீ டைனிங் டேபிள் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? சரி வீட்டில் சாப்பிடலைன்னா நம்ம வெளியில் போய் டின்னர் சாப்பிடலாம் வா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க.
யாருக்கும்
பயப்படாமல் இப்படி எல்லாரும் முன்னாடியும் கைப்பிடிக்கிறானே அப்படின்ட்டு பாரதிக்கு சரியான கோவம் வருது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி அத்துமீறி என்கிட்ட நடந்துக்கிட்டா நான் நடந்துக்கிற விதமே வேற அப்படிங்கிறாங்க பாரதி.
சூர்யா
கள்ளத்தனமாக பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதும் பண்றதையும் பார்த்துட்டு சுதாகர் ஒரு பக்கம் போட்ட பிளான் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க.
நம்ம
பாட்டி இதையெல்லாம் பார்த்துட்டு அடி பாவி, தலை மேலேயே இடியே விழுந்தாலும் உண்மையை சொல்ல மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கையிலடி, அப்படின்னா நீ இதையெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும், இவன் செய்கிற சேட்டையெல்லாம் நீ தாங்கித்தான் ஆகணுங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பாரதி என்னதான் பண்றதுன்னு தெரியலையே, இவன் எல்லார் முன்னாடியும் இப்படி அத்துமீறி நடந்துக்க ஆரம்பிச்சிட்டானேன்னு யோசிக்கிறாங்க. மனோ சூர்யா கிட்ட பேசுறாங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்காதீங்க, எங்க அக்கா கிட்ட இப்படி தப்பா நடந்துக்கிட்டீங்க அப்ப நடக்கிறதே வேறங்கிறாங்க. ஏ மனோ நீ என்ன பேசிட்டு இருக்க, அவர் ஏதோ ஆசையா சாப்பிட கூப்பிடுறாங்க, அக்கா தான் போக மறுக்கிறாங்க, இது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, நீ எதுக்கு தலையிடுறேன்னு சொல்றாங்க அபி. அபிக்கு உண்மை தெரியாதனால இப்ப சூர்யாவுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாம் சகிச்சுக்கிட்டு பாரதி என்ன சொல்றதுனே தெரியாம அமைதியா நிக்கிறாங்க. பாட்டியும் லட்சுமி அம்மாவும் பேசிக்கிறாங்க. குழந்தைங்க முன்னாடி இப்படி நடந்துக்கிறானே என்னதான் பண்றது இவனுங்கிறாங்க. அதுதான் தெரியல. பாரதியும் இதுக்கு ஏன் தான் இப்படி அமைதியா போய்கிட்டு இருக்கான்னு எனக்கும் புரியலைங்கிறாங்க. இந்த பக்கம் சுதாகர் நினைக்கிறாங்க, ஆஹா சின்னதா ஒரு கோடு போட சொன்னோம், இவன் பெரிய ரோடாவே போடுறானே, சூப்பர் சூப்பர், பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்குதுன்னு பாக்குறாங்க. சூர்யா அபியை கூப்பிட்டு இங்க பாரு அபி, நீ சின்ன பொண்ணு புரிஞ்சுக்கிட்டே, ஆனா உங்க அக்காவுக்கு இதுல பாரு புரிஞ்சுக்காமையே இருக்காங்கங்கிறாங்க. அக்கா கண்டிப்பா உங்க கூட டின்னருக்கு வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க. அபி உனக்கு எதுவும் தெரியாது, நீ தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிடாதீங்கிறாங்க பாரதி. அதையும் தாண்டி இப்ப எனக்கு சரியான தலைவலிங்கிறாங்க. அப்படிதான் இருக்கும், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இவ்வளவு நாளா நீங்க தனியா இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இப்பதான் சூர்யா சார் வந்துட்டார்ல, அவர் கூட சேர்ந்து நீங்க வெளியில போயிட்டு வாங்க, எல்லாம் சரியா போயிடுங்கிறாங்க அபி. இதை கேட்டதும் பாரதிக்கு இன்னும் டென்ஷன் அதிகமாகுது. இங்க பாரு அபி, நீ தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத, கூப்பிட்டா அக்கா அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போங்கன்னு அபி சொன்னதும் சூர்யா ஆஹா இது நல்ல சான்ஸ் ஆச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாரதியோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. வா பாரதி போலான்னு. அப்போ ஆதி வந்துடுறாங்க. பாரதி திக்கி திணறி தடுமாறுறாங்க. முதல்ல கையை விட்டுடா விட்டுடான்னு கையை உதறி பாக்குறாங்க. ஆனா சூர்யா கிர்றன்னு இறுக்கி கையை பிடிச்சிடுறாங்க.
அப்போ ஆதி வந்ததும் பாஸ் இதெல்லாம் வேண்டாம், கையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கையை உதறி விடுறாங்க.
மித்
ஆதி சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. என்ன ஆதி, நீங்க எதுக்கு அவங்க விஷயத்தில் தலையிடுறீங்க?
சூர்யா
பாரதியா ஆசையா வெளியில கூட்டிட்டு போய் சாப்பிடணும்னு நினைக்கிறாரு, இதுல நீங்க ஏன் இதை தடுக்கிறீங்கிறாங்க.
இத
பாரு மித்ரா, பொண்டாட்டியாவே இருந்தாலும் அவங்க விருப்பம் இல்லாம அவங்கள வெளியில கூப்பிடக்கூடாதுங்கிறாங்க ஆதி. இதை பாருங்க சூர்யா, நாளைக்கு ஏதோ குழந்தைங்களுக்காக பூஜை பண்றேன்னு சொன்னீங்க, அதை அதோட வச்சுக்கோங்க. ஆனா பாரதியை கட்டாயப்படுத்தி வெளியில கூட்டிட்டு போகணும்னு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா இதெல்லாம் சரியா இருக்காது, நீங்க இருக்கிற முறையை இருந்துக்கோங்கன்னு சொல்றாங்க ஆதி. பாரதி ரொம்ப நல்லவங்க, அவங்க கிட்ட பொறுமையா பேசி சமாதானம் பண்ணுங்க, ஆனா இப்படியெல்லாம் வலுக்கட்டாயமா பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க ஆதி. அதான் ஆதி தம்பி சொல்லிருச்சல்ல, அதுக்கப்புறம் உனக்கு என்ன லுக்கு, ஒழுங்கு மரியாதையா போயிடு, டின்னர் கூட்டிட்டு போறேன், அங்க கூட்டிட்டு போறேன், இங்க கூட்டிட்டு போறேன்னு பாரதி கையை பிடிச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டு அப்படின்னு பாட்டி மிரட்டிட்டு போறாங்க.
சூர்யா
சூர்யா செல்போன்ல பாரதியோட போட்டோ வச்சு பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஆதி வந்து எதுக்கு அழுகுறீங்க சூர்யான்னு கேட்குறாங்க. நான் சொல்றதை நினைச்சு நீங்க அதிர்ச்சி அடையக்கூடாது, ஏன்னு கேட்டா பாரதி பழசெல்லாம் மறந்துட்டா, அதனாலதான் என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கான்னு சொல்றாங்க சூர்யா. என்ன சூர்யா அது, பழசை மறந்துட்டு தான் சொல்றீங்க, உங்களையும் மறந்துட்டு தான் சொல்றீங்க, ஆனா குழந்தைங்களையெல்லாம் மறக்காம தானே இருக்காங்க, அவங்க அம்மா அவங்க பாட்டி எல்லாருமே கூட தானே இருக்காங்கங்கிறாங்க.
ஆமா,
இது ஒரு வித்தியாசமான மறதி, அதனால தான் என்ன மறந்துட்டாங்கிறாங்க. பாரதி என்னை இந்த அளவுக்கு வெறுத்து மறுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் குழந்தைங்களும் நாங்கள் சண்டை போடும்போதெல்லாம் பார்த்துட்டே இருந்ததுனால தான் தமிழை என்னை வித்தியாசமாக பார்க்குறா. ஆதித்யா அப்போ தான் குழந்தையா இருந்தா, ஆதித்யா பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவளுக்கு இந்த மாதிரி ஒரு மறதியும் வந்துருச்சு, சண்டை போடணும்னு தோணுச்சு, இப்படி சண்டை போட்டு தான் நாங்கள் பிரிஞ்சுட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சூர்யா. பாரதி மேலே வச்சிருந்த காதல் அளவில்லை, இப்போ பாரதி என்னை வெறுத்து ஒதுக்குறதை என்னால் தாங்கிக்கவே முடியல, இது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க. ஐயோ நீங்கள் சொல்கிறது கேட்கும்போது எனக்கே மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க ஆதி. நானும் பாரதியும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணணும், அதை அப்படியே நினச்சி பார்த்தா என் மனசே துடிக்குது பாஸ், ஆனால் பழசை என்னால் மறக்க முடியல, அந்த நினைவுகள் தான் என்னை அப்படியே வாழ வச்சிட்டு இருக்குது. பாரதி என்னை மறந்துட்டான்னு தெரிஞ்சதுமே நான் செத்துருக்கணும், உயிரோடவே இருந்திருக்க கூடாதுங்கிறாங்க சூர்யா. சரி பாரதி தான் மறந்துட்டாங்க, ஆனால் அவங்க அம்மா பாட்டி இவங்கெல்லாம் உங்களுக்கு அடையாளம் தெரியுமில்ல? அவங்க எல்லாத்துக்குமே உண்மை தெரியும், ஆனால் தெரிஞ்சாலும் அவங்க உண்மை தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க சாருங்கிறாங்க சூர்யா. பாரதிக்கு டெலிவரி முடிஞ்சதும் அப்படியே என் கையை பிடிச்சிக்கிட்டு அழுதா, நீ என்னை விட்டு போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னான். அந்த ஒரு வார்த்தை இன்னுமே என் நினைவுல நெஞ்சில் இருந்துகிட்டே இருக்குங்கிறாங்க சூர்யா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே பாரதி வந்து ஆதிக்கிட்ட கேட்குறாங்க, இவன் என்ன உங்ககிட்ட சொன்னாங்கிறாங்க. இல்லை அவர் சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தாங்கிறாங்க. இதை பாரு ஆதி, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, அவன் சொல்றது எல்லாம் நம்பாதீங்கிறாங்க பாரதி. பாரதி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா ஆதி சூர்யா கிட்ட சொல்றாங்க, நீங்க சொல்றதை கேட்கும்போது பாரதியை பார்க்க பாவமா இருக்கு, சரி ஒரு நல்ல டாக்டரா பார்த்து கூட்டிட்டு போய் காட்டலாமாங்கிறாங்க ஆதி. ஐயோ நான் பார்க்காத டாக்டரா, ஆனா பாரதிக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வர்றதுக்கு பழசையெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க சூர்யா. சூர்யா சொன்னதை கேட்டதும் ஆதி ஆமா பாரதிக்கு பிடிச்சவங்க ஏதாவது செஞ்சுட்டே இருந்தா அவங்களுக்கு ஞாபகம் வர சான்ஸ் இருக்குதா இல்லைங்கிறாங்க. இது கேட்ட சூர்யாவும் ஆமா சூப்பர் ஐடியாங்கிறாங்க. சூர்யா நீங்களும் பாரதியும் ஒன்றா இருந்தபோது எதுவும் மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்குமல்ல, அதை நம்ம கிரியேட் பண்ணுவோம், அப்போ பாரதிக்கு நினைவு வர வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க ஆதி. இதை கேட்டதும் சூர்யா சூப்பர் ஐடியா ஆதி, நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிறாங்க. அடுத்த நாள் சூர்யா கேக் ஒன்று எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. மீனாட்சியோட அம்மா வந்ததும் என்ன சூர்யா பார்த்துக்கிட்டே இருக்க, கேக்கை கட் பண்ணுங்கிறாங்க. சூர்யாவும் சரி கட் பண்ணுறேங்கிறாங்க. அப்போ அபி வந்ததும் இந்த கேக்கை கட் பண்ணாதீங்க, இதுல விஷம் கலந்துருக்குதுங்கிறாங்க.
அங்க நட.
இருக்கிறதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஆதிக்கு பழைய ஞாபகம் திரும்புது.